ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, பங்குனி 1ங்க. சதுர்த்தி திதி வந்து காலையிலே முடிஞ்சிடும். சஷ்டி திதி இருக்குது, பஞ்சமி திதி இருக்குது. அதோட வந்து காரடையான் நோன்புங்க. ரொம்ப ஒரு விசேஷமான நாள் இன்றைக்கி. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா குரு பகவான் வழிபாடு, குபேரர் வழிபாடு நம்ம செய்வோம். அதோடு சேர்த்து இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குங்க. இது மாதிரி ஒரு அதி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதனால் யாருமே இந்த நாளை மிஸ் பண்ணாமல் எளிய முறையில் நாம் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. முதல்ல வந்து குபேரர் வழிபாடு. நம்மளுடைய கடன் தீர, செல்வம் பெருக குபேரர் வழிபாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக கடன் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா நாம் முதல்ல வழிபடும் தெய்வம் மகாலட்சுமி தாயார். அதே போல் தாயாரின் முழு அனுகிரகத்தையும் செல்வத்தையும் காக்கும் பொறுப்பையும் பெற்ற குபேரரை வழிபடும் போது இது போன்ற பண பிரச்சனைகளிலிருந்து நாம் எளிதாக வெளியே வர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் அப்படின்ற பெருமையும் இந்த குபேரருக்கு உண்டுங்க. அதனால்தான் நம்முடைய பண பிரச்சனைகள் தீர இவரை வழிபடுவது ஒன்றே சிறந்த வழி. ஆகையால் தான் இந்த குபேரர் எப்போதும் பண மூட்டைகளுடனும் நகைகளுடனும் காட்சி அளிக்கிறார். இப்படியான குபேரரை நாம் எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. குபேரருக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னா அது வியாழக்கிழமை தாங்க. அதனால தான் வியாழக்கிழமையில் குபேரரை வழிபாடு செய்வது சிறந்தது. வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக குபேர வழிபாட்டை செய்திடணுங்க. ஏன்னா இந்த நேரம் வந்து குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வாசலில் பச்சரிசி மாவுனால கோலம் போடணுங்க. அன்றைக்கி நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு குபேரர் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வாசனை மிக்க மலர்களால் அலங்காரம் செய்யணும். குபேரருக்கு தாமரைப்பூ, சங்குப்பூ போன்றவை விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதனால் இவற்றை வைத்து வழிபாடு செய்வதும் நல்லதுங்க. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமி தாயார் அனுகிரகத்தை பெற்ற குபேரருக்கு ஒரே ஒரு நெல்லிக்கனியாவது வியாழக்கிழமை வைத்து வழிபாடு செய்யணுங்க. இதோட பால், சர்க்கரை, அவல் சேர்த்து பாயாசம் மாதிரி நம்ம செஞ்சு வைக்கலாங்க. வியாழக்கிழமையில மாலை வேளையில் குபேரர் படத்துக்கு முன்னாடி குபேர தீபம் ஏற்றணுங்க. குபேர விளக்கு இருந்தால் அதில் ஏற்றலாங்க. குபேர விளக்கு இல்லாதவங்க அகல் விளக்கு இருந்தாலே போதுங்க. ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே 5 ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த நாணயத்தின் மேலே அகல் விளக்கு வச்சு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி பச்சை நிறத்திலான திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த விளக்கில் 5 கற்கன்களை போட்டுடுங்க. குபேரருக்கு உகந்த திசை வடக்கு. ஆகையால் வடக்கு பார்த்தவாறு தீபம் எரிய வேண்டுங்க. மாலை வேளையில் நிலைவாசலிலும் இதே போல் குபேரருக்கு ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்க. முதல்ல நிலவாசலில் குபேர தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டில் வந்து பூஜை அறையில் நம்ம குபேர விளக்கு ஏற்றணும். நிலைவாசலில் குபேரரை வணங்கும் போது வீட்டுக்குள் செல்வ வளம் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தெரிந்த குபேர மந்திரம் ஏதாவது சொல்லுங்கள். குபேரோட காயத்ரி சொல்லுங்கள். அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை மட்டுமாவது சொன்னால் போதுங்க. வியாழக்கிழமை தோறும் குபேரரை இப்படி எளிமையாக வழிபாடு செய்வதன் மூலம் சகல செல்வமும் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த முறையில் நீங்களும் குபேரரை வழிபட்டு வாழ்க்கையில் சகல விதமான நன்மைகளையும் செல்வங்களையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொள்ளலாங்க. அதோடு சேர்த்து இன்னைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குங்க. இதை வந்து குபேர பஞ்சமி வியாழக்கிழமையில் வர்றதுனால இதை வந்து குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே குபேர காலத்தில் வராகி அன்னைக்கும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குபேரரோட அருளும் வராகி அன்னையோட அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து குபேர விளக்கு தனியாக ஏற்றி வச்சிருங்க. அவருக்குன்னு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வராகி அன்னைக்குரிய தீபத்தை நம்ம ஏற்றலாங்க. இந்த கலியுகத்தின் உக்ர தெய்வங்களின் வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறந்து விளங்குதுங்க. அந்த வகையில் காலபைரவர், வராகி தாயார், பிரித்யங்கரா தேவி போன்ற உக்ர தெய்வங்களை அனைவரும் வழிபட்டுட்டு வரும். அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க தெய்வமாக நம்ம வராகி அம்மனை சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி தேதி அன்னைக்கு வராகி அம்மனை பலரும் வழிபட்டு வராங்க. அந்த வகையில் வியாழக்கிழமையான இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதியில் நாம் எப்படி வராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பணம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்குதுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு முதல்ல நமக்கு தேவைப்படுவது பணம் மட்டும்தாங்க. கடன் பிரச்சனை, நகை அடமானம் வச்சு திருப்ப முடியாமல் கஷ்டப்படுறது, கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க முடியாமல் இருக்கிறது, அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான அளவு பணம் இல்லாமல் இருக்கிறது, பணத்தால் சுப காரியங்கள் தடைபட்டு நிற்கிறது, இப்படி நாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்படி எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்குவதற்கு இன்றைய தினத்தை நாம் பயன்படுத்திக்கலாங்க. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்குரிய கிழமையாக சொல்லப்படுதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானிற்கு மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குரு பகவானோட முழு அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது போல் வியாழக்கிழமை அன்னைக்கு குபேர பகவானுக்குரிய கிழமையாகவும் கருதப்படுவதால் செல்வங்களுக்கு அதிபதியாக குபேர பகவான் இருக்கிறார். மேலும் 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை குபேர காலமாக இருக்குங்க. இந்த குபேர காலத்தில் குபேரரை நினைத்து குபேர பூஜை செய்து வழிபடுபவர்களுடைய வாழ்க்கையில் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதே நாளில்தான் பஞ்சமி திதியும் வந்திருக்கு. வராகி அம்மனுக்கு உகந்த திதியான பஞ்சமி திதியும் குரு மற்றும் குபேர பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமையும் சேர்ந்து வருவதால் இதை குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த குபேர பஞ்சமி நாளன்று மாலையில் குபேர காலத்தில், அதாவது 5 மணிக்கு மேலே குரு பகவானின் அம்சம் பொருந்திய விரலி மஞ்சளை வைத்து நாம் வராகி அம்மனை வழிபடும் போது 3 பேரோட அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. 2 விரலி மஞ்சளை எடுத்து நம்முடைய வலது கையில் வச்சுக்கிட்டு வராகி அம்மனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத், ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தையோ இல்லை மூல மந்திரத்தையோ மனசார குறைந்தது 51 முறையாவது சொல்லணுங்க. வராகி அம்மனின் மந்திரம் தெரியாதவங்க மிகவும் எளிமையாக ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்படி வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு வராகி அம்மனின் மந்திரத்தை கையில் விரலி மஞ்சள் வச்சுக்கிட்டு சொல்லணுங்க. பிறகு இந்த விரலி மஞ்சளை வெள்ளை இல்லைன்னா மஞ்சள், பச்சை இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிற துணியில் வச்சு மூட்டையாக கட்டி பணம் இருக்கிற இடத்துல வச்சுடுங்க. 3 மாதங்கள் கழித்து இந்த மூட்டையை, அதாவது வந்து நம்ம விரலி மஞ்சள் கட்டி வச்சிருக்கிற மூட்டையை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடணுங்க. இப்படி செய்வதன் மூலம் பண ரீதியாக ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக நீங்குவதை உங்களால் கண்கூடாக உணர முடியுங்க. மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை நம்பிக்கையுடன் செய்வதன் மூலம் வராகி அம்மன், குரு பகவான், குபேர பகவான் இந்த 3 தெய்வங்களோட அருளை பரிபூரணமாக பெற்று செல்வ செழிப்புடனும் நலமுடனும் வாழலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எளிமையாக எப்படி குபேரரை வழிபடலாம், வராகி அன்னையை வழிபடலாம், குரு பகவானை வழிபடலாம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இதை பார்த்துட்டு ஒருத்தரோ 2 பேரோ செய்து நீங்கள் பலன் பெற்றீங்க அப்படின்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த எளிய வழிபாட்டை செஞ்சு நல்ல முறையில் செல்வ செழிப்புடனும் வாழ வழிவகுத்துக்கலாங்க. நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.